உங்க பிரச்சனைக்காக வந்திருக்கீங்க, அதை முடிச்சுட்டு அடுத்தவங்க பக்கத்து வீட்டையும் பாருங்க, பக்கத்து தெருவை பாருங்க, பக்கத்து நாட்டை பாருங்க. நம்ம ஊர் நல்லா இருக்கணும். நீங்க ஒவ்வொருத்தரும் முடிவு எடுத்தீங்கன்னா மாத்த முடியும். நான் மாத்துறதுக்கு முயற்சி பண்ணிட்டேன். எங்க மாவட்டத்தை மாத்துறதுக்கு இன்னும் ஒரு மூணு வருஷத்துல மாத்துறதுக்கு நான் தொண்ணூறு பர்சன்ட் பாடுபடுவேன்னு இதன் மூலம் உறுதி சொல்றேன். எனக்கு முன்னோடியா இருக்கிறது காமன் மேன் யூடியூப் சேனல் முருகேசன் மட்டும்தான். முருகேசன் வீடியோ எல்லாரும் பாருங்க. ஒரு வீடியோ, பழைய வீடியோ, ஒரு வீடியோ எல்லாமே பாருங்க. நீங்க பார்க்க பார்க்க வேற நாடகம் பார்க்க மாட்டீங்க, சினிமா பார்க்க மாட்டீங்க. நான் ஒரு படம் விடாம சினிமா பார்ப்பேன். எல்லா தேட்டர்லையும் என்னை பார்ப்பேன், லோக்கல்ல இருக்கிறவங்க எல்லாமே. நான் இந்த ஒரு ஆறு மாசமா முருகேசன் வீடியோ மட்டும்தான் பாக்குறேன். அதே மாதிரி காளியண்ணா வீடியோ மட்டும்தான் பாக்குறேன். நைட்டு வீட்டுல இருக்கா, வீட்டுல எங்க இருந்து சண்டை புருஷன் முன்னாடிக்கு நீ இந்த இதுவே பார்த்துட்டு இருந்தா நீ என்ன வேற எதுவுமே பார்க்க மாட்டியா, தொழில பார்க்க மாட்டியா, வேற எதையுமே பார்க்காம அந்த வீடியோ மட்டும்தான் எனக்கு முழு நேரமா பார்த்துட்டு இருக்கேன். ஒவ்வொரு விஷயமும் இதுல நிறைய தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயம் இருக்கு. நீங்க எல்லாரும் நல்ல விஷயத்தை யூடியூப்ல பாருங்க. நம்ம முருகேசன் வீடியோ, காளியண்ணா வீடியோ, நமக்கு நம்ம சரவணா வீடியோ இருக்கு, தம்பி சுரேஷ் வீடியோ இருக்குது, இன்னும் நிறைய பேர் இருக்காங்க. அவங்க வீடியோ முழுக்க முழுக்க பாருங்க. நான் போய் முருகேசனை பார்த்தப்ப ஒரு அவரை கூப்பிட்டு வரேன்னு சொல்றப்ப நான் ஒரு ரொம்ப மனவேதனையோட போனேன். நான் முருகேசன் சொன்ன தீபாவளி அன்னைக்கு, இந்த போன தீபாவளி அன்னைக்கு சொன்னாரு, தம்பி நான் இருக்க நீ பயப்படாதீங்கன்னு நீ இருக்குன்னு சொன்னாரு. ஆனா அவர் அதுக்கு முன்னாடி மறுக்க தொடர்பு கொள்ள முடியல. நேர்ல வீட்டுக்கு போய் அவரை பார்த்து அவரை பார்த்ததுமே அந்த பிரச்சனை முடிஞ்ச மாதிரி ஆனா முடிச்சு கொடுத்துட்டாரு. தொண்ணூத்தி ஒன்பது பர்சன்ட் முடிச்சு கொடுத்துட்டாரு. எனக்கு வழி தெரியாம போனேன். ஆனா முருகேசன் வீடியோ மறுக்க அதுக்கு பின்னாடி பார்க்க பார்க்க எல்லாத்துக்கும் வழி அவரே சொல்லியிருக்காரு. இது நம்ம அவரை பார்க்கணும்னு இல்லை, அவர் வீடியோ பார்த்தாவே ஒரு கண்டிப்பா அவங்க வீடியோ பாருங்க. எல்லாருக்கும் வந்திருக்கணுங்களுக்கு ரொம்ப நன்றி.
எல்லாருக்கும் இனிய மாலை வணக்கங்க. எங்களுடைய சம்பவத்தை நானும் கொஞ்சம் பகிர்ந்துக்கணும்னு ஆசைப்பட்டேன். அதுல மெயின் ஹீரோ வந்து காமன் மேன் யூடியூப் சேனலோட மிஸ்டர் முருகேசன் அவர்கள் தான். ஏன்னா ஆஹ், எனக்கு ஒரு பிரச்சனை ஸ்டார்ட் ஆகுது, அதை எப்படி எதிர்கொள்ளணுங்கிற வழிமுறை எனக்கு எதுவும் தெரியல. சரி, அப்போ இதை பத்தி ஏதாவது நெட்ல தேடுவோம் அப்படின்னு பார்க்கும்போது ஆட்டோமேட்டிக்காவே காமன் மேன் யூடியூப் நம்ம என்னுடைய சார்ந்த சிவில் மேட்டரை வந்து நான் செக் பண்ணும்போது காமன் மேன் யூடியூப் சேனல் வந்து ஓப்பன் ஆகுது. அப்போ அவங்க சப்ஸ்கிரைபர் பண்றோம், வாட்ஸ்அப்ல வந்து இவங்க அஹ், பதில்கள் சொல்லுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணி அதுலயும் மெம்பர் ஆகும். ஆஹ் எனக்கு எப்படி வந்து மனு போடுறது அப்படின்னு தெரியல. உடனே அவரு அவருடைய டேட்டாஸ்ல காமன் மேன் யூடியூப்லயே வந்து பாத்தீங்கன்னா எல்லா டிஸ்கிரிப்ஷனும் அவங்க கீழே வந்து எல்லாத்தையுமே கொடுத்துருவாங்க. இப்போ உங்களுக்கு என்ன என்ன மாதிரியான பிரச்சனை இருக்கோ அந்த பிரச்சனைக்கு ஏற்ற மாதிரியான வீடியோ கம்ப்ளீட் இந்த நேரத்துல நீங்க எப்படி வந்து அணுகணும், எப்படி வந்து மனு போடணும், ஆஹ் எந்தெந்த மாதிரி நீங்க அணுகுமுறைகளை வந்து கையாளணும் அப்படிங்கிற எல்லா கம்ப்ளீட் டீடைல்ஸும் அவரு காமன் மேன் யூடியூப் சேனல்ல வந்து தெளிவா சொல்லியிருப்பாங்க அண்ணன்.
அண்ணனை வந்து உண்மையிலேயே மறக்க முடியாது. எல்லாத்துக்கும் எல்லா விஷயத்திலும் ஒரு செயின் லிங்க் தான். ஒவ்வொருத்தரோட தொடர்புகள் வந்து செயின் லிங்க் மாதிரி தான். எங்களுடைய பிரச்சனை வந்து அந்த அளவுக்கு இருந்துச்சு. ஆஹ் உண்மையிலே சொல்ல போனா மிகப்பெரிய நன்றியை வந்து அண்ணனுக்கு தெரிவிக்கணும் இந்த நேரத்துல. ஆஹ் என்னுடைய பிரச்சனை தொண்ணூத்தி ஒன்பது பர்சன்டேஜ் வந்து கம்ப்ளீட் ஆயிடுச்சு. எனக்கு அது மிகப்பெரிய வந்து ஆஹ் விஷயம். ஆஹ் இவருடைய யூடியூப் பாக்குறேன், கலாய்வு வந்து எனக்கு வந்து சொல்லியிருக்காரு. பிஓ ஆபீஸ்க்கு வந்து நான் என்னுடைய உரிமை சான்று கேட்கிறேங்க. அதாவது இபி ஆபீஸ்ல இபிக்காக வந்து மனு கொடுக்குறேன். எனக்கு ஒருத்தர் அப்போஸ் பண்ணி இவங்களுக்கு வந்து இபி கொடுக்க கூடாது அப்படின்னு ஒரு கால் புரட்சியில பண்றாரு. அப்புறம் எனக்கு இது என்ன பண்றது அப்படின்னு தெரியல. நான் போய் இபி ஆபீஸ்ல கேட்கிறேன், ஏங்க என்னுடைய டாக்குமெண்ட்ஸ் எல்லாமே சரியா இருக்கு, ஏன் வந்து ஆஹ் இது தரமாட்டீங்க, கனெக்ஷன் தரமாட்டீங்க அப்படின்னு கேட்கும்போது, இல்ல நீங்க வந்து உரிமை சான்றை வாங்கிட்டு வாங்க, இது ஒரு பாக்கி இருக்கு, அப்பதான் வந்து உங்களுக்கு நான் இபி கனெக்ஷன் கொடுக்க முடியும் அப்படின்ட்டாரு. அதனால சரிங்க அப்படின்னு சொல்லிட்டு யார்கிட்ட வாங்கணும், விஓ போய் வாங்கிட்டு வாங்க அப்படின்னாரு. விஓ கிட்ட போறேன். விஓ கேட்கிறாரு, நீங்க தாசில்தாரை போய் பாருங்க, நான் தர முடியாது அப்படிங்கிறாரு. எங்க ஊருக்கு நீங்க தாங்க விஓ, நான் தாசில்தார் ஏன் போய் பார்க்கணும், என்ன பிரச்சனை அப்படின்னு கேட்கிறேன். இதுக்கு முன்னாடி ஒரு ஒரு அரசியல்வாதி எனக்கு ஒரு உள்ளீடு, இதை நீங்க வந்து அவருக்கு தரக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அவருக்கு ஒரு கட்டளை இட்டாரு. அவங்க வந்து பயந்து நான் வந்து ஆஹ் இதை பண்ண முடியாதுங்க, நீங்க போய் தாசில்தாரை பாருங்க அப்படிங்கிறாரு. ஆஹ் எனக்கு ரொம்ப மனசோர்வாயிடுச்சு. இது என்னடா இப்படி இருக்கு, யாரை போய் பாக்குறது, என்ன பண்றது, ஆஹ் இந்த விஷயத்த நம்ம எப்படி நம்ம எதிர்கொள்றது, அப்ப வந்து இந்த இந்திய அரசாங்கம் இப்படித்தான் இருக்குமா, நம்ம ஒரு சாதாரண மனிதன் எப்படி வந்து இதுல இருந்து நம்ம மீண்டு வர்றது அப்படின்னு ரொம்ப கஷ்டமா இருந்துச்சு. அந்த சமயத்துலதான் வந்து என்னுடைய யூடியூப்பை செக் பண்றேன். அப்ப வந்து கலாய்வு செய்யலாம், கலாய்வு செஞ்சு நமக்கான ஆவணங்களை நம்ம பெற முடியும் அப்படின்னு சொல்லிட்டு ஆஹ் யூடியூப்ல பாக்குறேன். அது எப்படி பண்ணலாம் அப்படிங்கிறதையும் செக் பண்ணேன். ஓகே, அப்ப இதே மாதிரி பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு வட்டாட்சியர் அலுவலகத்துக்கு நான் இது போடுறேன், ஆர்டிஐ பண்றேன். எனக்கு வந்து உரிமை சான்று வேணும், மேற்கொண்டு விஓ ஆபீஸ கலாய்வு செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு ஆர்டிஐ போடுறேன். ஆர்டிஐ போட்ட ஒரே வாரத்துல எனக்கு ஃபர்ஸ்ட் வந்தது உரிமை சான்று வித் அப்ரூவோட கலாய்வு. ஆஹ் அண்ணன் அப்படியே சொன்ன மாதிரி ஹக்கீம் அண்ணன் சொல்லியிருப்பாரு, நீங்க சும்மா இந்த வேலையை செய்யுங்க, ஆட்டோமேட்டிக்கா அதுவே வருங்கிற மாதிரி சேம் அதே மாதிரிதான் வந்துச்சு. நான் கலாய்வும் என்னோட உரிமை சான்றையும் கேட்டுதான் நான் வந்து ஆர்டிஐ பண்ணேன். இமீடியட்டா அந்த உரிமை சான்றை கொடுத்தாங்க. ஆஹ் என்னுடைய பிரச்சனைகள் சால்வ் ஆச்சு. என்னோட இபி பிரச்சனையும் நான் வந்து கம்ப்ளீட் பண்ணிட்டேன். அது இல்லாம அது தொடர்ந்து நிறைய பிரச்சனை இருக்கு. அதுக்கும் வந்து அவருடைய ஆஹ் யூடியூப் சேனல் தான் எனக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லா இருந்துச்சு. மிக்க நன்றி. இந்த தருணத்துல இந்த பதிவு உங்களுக்கு நான் சொல்றதுக்கு எனக்கு வாய்ப்பளித்த யூடியூப் சேனல் ரொம்ப நன்றி.
போனோமா? போகல.